எடப்பாடிக்கு தன்னை பற்றின நம்பிக்கையே இல்லை. ஆக்சுவலாக அவருக்கு எல்லாரையும் பார்த்தா பயமாக இருக்குது அவருக்கு. ஆக்சுவலாக இவர் நம்மளை கவுத்துருவாரா, அவர் நம்மளை கவுத்துருவாரான்னு வேறு வெவ்வேறு வழிகளில் வந்து லீகல் மூலமாக, லீகல் சேனல் மூலமாக, கோர்ட்டு மூலமாக ஏதோ ஒரு வகையில் வந்து பொதுக்குழுவை கூட்டி ஏதாவது அப்ரூவல் வாங்கி வச்சிருக்காரே தவிர அவருக்கு தன்னோட தலைமையை பற்றி ஒரு பயம் இருக்குது. யார் வந்து நமக்கு எதிராக சதி பண்ணுவாங்க அப்படின்ற விஷயம் அவருக்கு ஒத்தனை கூட வச்சுக்க முடியாது.
அப்படின்னா ஒருத்தரையும் கூட வச்சுக்க முடியாதுல்ல சார்?
அதனால தான் வேலுமணி தங்கமணியை மட்டும் வச்சுருக்காரு, விஜயபாஸ்கரை வச்சுருக்காரு. ஒரு பக்கம் பாஜகவோடையும் ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்கார், ஒரு பக்கம் திமுகவையும் ரொம்ப எதிர்க்காத மாதிரி இருக்கார். நம்ம தலைமை அப்படியே கண்டினியூ ஆனால் போகிறோம் அப்படின்ற சேஃபாக ஒரு செயல் பண்ணணும்னு நினைக்கிறார்.
இல்லை, இன்னொரு கேள்வி சார். இப்போ தங்கமணி, வேலுமணி இவங்க எல்லாருமே வந்து ஒரு பவரான மினிஸ்டரா இருக்கிறவங்க, அவங்க பின்னாடி வந்து நிறைய பணங்கள் இருக்கு, இதெல்லாம் சொல்றாங்க. ஆனா செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு பவரான பர்சனா இல்லாத போது எடப்பாடி எந்த இடத்துல பயப்படுறாரு சார்?
பயப்படுறாரு சொல்ல முடியாது, அவர் உறுத்தலாக கூட நினைக்கலாம். உறுத்தல், அவர் ஒரு சீனியராக இருக்கார்.
அதான் சொல்றேன், இவர்களை விட அவருக்கு என்ன உறுத்தலா இருக்கு? வெறும் சீனியர்ன்ற அடி மட்டமா?
இல்லை இல்லை, அவர் சீனியர் தான். சீனியர்ன்ற முறையில் அவர் நாளைக்கு ஒரு இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக வந்து ஏதாவது கேள்வி கேட்டாருன்னா எடப்பாடிக்கு சங்கடமாக இருக்கும்ல அது. அதனால் அவர் ஒரு உறுத்தலாக இருக்கார். அவரை வந்து சைலண்ட்டாக
அப்போ வேலுமணியோ தங்கமணியோ இவங்க ரிபல் ஆக மாட்டாங்கன்ற நம்பிக்கை இருக்கு எடப்பாடிக்கு.
அவங்க ரிவல் ஆக மாட்டாங்க சார், அவங்க ரிவல் ஆக மாட்டாங்க. அவங்க எடப்பாடியோடு சேர்ந்து தானே வேலை செய்கிறாங்க. அவங்க எடப்பாடியோட இன்ட்ரெஸ்ட்டை செயல்படுத்த தான் அவங்க இருக்காங்க. பட் செங்கோட்டையன் அப்படி இல்லை. செங்கோட்டையன் வந்து ஒரு மூத்தவராக இருக்கார். அவர் எதிர்பார்க்குறது என்னென்னா, கட்சியோட டிசிஷன் எடுக்கிற இடத்துல என்னை கன்சல்ட் பண்ணுங்கன்றதான் எதிர்பார்க்குறாரு. அவர் அதை கன்சல்ட் பண்ணாத போது அவர் ஓரங்கட்ட போகும்போது அவர் கொந்தளிக்கிறார். அந்த கொந்தளிப்போட வெளிப்பாடு தான் இந்த ஆக்சுவலாக.
ஆனா இது வந்து ஒரு பொது நலன் இல்லாம அவருக்கு ஒரு சுயநலத்தோட தான் வைக்கிறாரா?
அவர் ஆமாம், அவர் ஒதுக்கப்படுறதுனால தான் வைக்கிறாருன்னு என்னுடைய கருத்து. அவர் வந்து வேறு ஏதோ ஒரு லார்ஜர் டிசைனில் அவர் இருக்கார், வேற ஒரு பெரிய சதி திட்டத்தில் ஒரு பங்களிப்பு அவர் செய்கிறாருன்னு நான் நினைக்கல. ஏன்னா அவர் அந்த மாதிரியான ஒரு மெட்டீரியல் அவர் கிடையாதுன்றது என்னுடைய கருத்து.
ஆனா இன்னொரு கேள்வி சார், இப்போ எடப்பாடி அவர்கள் வந்து ஆட்சியில இருந்தப்ப பல பேரை வந்து தன்வசப்படுத்திக்கிட்டாரு, அந்த ஒரு விஷயத்த பண்ணியிருந்தாரு. ஆனா ஆமா, ஆட்சிக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்ஆ இல்ல இபிஎஸ்ஆன்னு வரும்பொழுது பல நிர்வாகிகள் அவர்கிட்ட வச்சுக்கிட்டாருன்னு பொழுது எந்த இடத்துல இவர் தவறு பண்ணிட்டாரு, செங்கோட்டையனை வந்து கூட வச்சுக்க வேண்டாம் அப்படின்றதுல?
எடப்பாடி பண்ணார். செங்கோட்டையன் வந்து இவருக்கு மூத்தவராக இருக்கார். அவர்கிட்ட போய் எல்லாத்தையும் கன்சல்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது வந்து அந்த முதல்வர் பதவி தேர்ந்தெடுத்த போதே வந்து செங்கோட்டையனுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கணும். இப்போ இயல்பாகவே எடப்பாடி என்ன நினைக்கிறாரு, இவர் வந்து நம்மளோட மூத்தவர், இவர் முதல்வர் பதவியை எதிர்பார்த்தவர், இவர் என்றைக்குமே நமக்கு ஒத்து வர மாட்டார், அதனால் இவர் நைஸாக ஓரங்கட்டுறது பெட்டர்னு அவர் அடிப்படையாகவே நினைக்கிறார்.
அப்ப 26ல வந்து ஒரு தடையா இருப்பார்னு நினைக்கிறாரா எடப்பாடி?
26ல் தடையாலாம் இருக்க அப்படிலாம் நினைக்கல. இவர் வந்து நமக்கு ஒரு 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 தேவையில்லாமல் இருக்கார், ஒரு மூத்தவராக இருக்கார், நம்மளோட ஏரியாக்குள்ளேயே இவர் வரமாட்டேன்றாரு, அதனால் இவர் சைலண்டாக ஓரங்கட்டுறது பெட்டர்னு அவர் நினைக்கிறார். ஆக்சுவலாக அது வேலுமணி தங்கமணி இன்ட்ரெஸ்ட்டும் அதில் கலந்துருக்கு. அந்த கொங்கு பாலிடிக்ஸில் இவர் ஒரு மூத்தவராக இருக்கார், இவர் ஓரங்கட்டிடலாம் அப்படின்னு அவங்களும் நினைக்கிறாங்க, எடப்பாடியும் நினைக்கிறாரு. அதனால் அவர் ஓரங்கட்டப்படுறாரு. ஆக்சுவலாக வந்து ஒரு ஏதோ ஒரு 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 மீட்டிங்கில், ஒரு முடிவெடுக்கிற மீட்டிங்கில் அவர் சொல்கிறத நீங்கள் கேட்கணும், இல்லை அவருக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடு. இப்போ ஈரோடு ஈஸ்டில் நீங்கள் தேர்தலில் கலந்துட்டீங்கன்னா செங்கோட்டையன் தான் எலெக்ஷன் இன்சார்ஜ்.